தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற தமிழ் நடிகை, பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற தமிழ் நடிகை என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்துவிட்டது. நடைபெற்று முடிந்த தேர்தலில் தமிழகத்தில் நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது. ஆனால் ஒரு தமிழ் நடிகை இந்த பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளார். ஆம், பிரபல தமிழ் திரைப்பட நடிகை பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று அவர் பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அவர் யார் என்று சொன்னால் ரக்ஷனா பானர்ஜி. பிரபல தமிழ் திரைப்பட நடிகை ரக்ஷனா பானர்ஜி நடிகர் கார்த்தி அவர்களுடன் பூவரசன் என்ற திரைப்படத்தில் நடித்துள்ளார். பார்த்திபனுடன் வாய்மையே வெல்லும் என்ற திரைப்படத்தில் நடித்துள்ளார். டாடா பிர்லா என்ற திரைப்படத்தில் அவர் நடித்துள்ளார். கதாநாயகியாக நடித்துள்ளார். தமிழ் படத்தில் கதாநாயகியாக நடித்த ரக்ஷனா பானர்ஜி மேற்கு வங்காளத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி சார்பில் ஹூக்ளி தொகுதியில் அவர் போட்டியிட்டு தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளரை விட ஐம்பதாயிரம் வாக்குகள் அதிகம் பெற்று அவர் பாராளுமன்றத்திற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். பிரபல தமிழ் திரைப்பட நடிகை ரக்ஷனா பானர்ஜி மேற்கு வங்காள மாநிலம் ஹூக்ளி தொகுதியில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றுள்ளார். பிரபல திரைப்பட நடிகை ரக்ஷனா பானர்ஜி வெற்றி பெற்றது தமிழ் ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.